நண்பர்களே, நமக்கு வந்து உணவுங்கிறது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த விஷயம் கிடையாது. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சோறுன்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சோறு அப்படிங்கிற வார்த்தையே எவ்வளவு முக்கியமான வார்த்தை தெரியுமா? நம்ம சோறு என்கிற சொல்லை நிறைய பேர் அதை சொல்றதை கூட மறந்து சாதம்னு மாத்திட்டாங்க. சாதம் நம் சொல்லல்ல, சங்க இலக்கிய காலத்திலிருந்து நம்ம கிட்ட இருந்தது சோறு தான். எத்தனை இலக்கியம் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சோறு தான். பெருமையா நம்ம வந்து சோறு என்கிற சொல்லை பயன்படுத்தணும். அந்த சோறுங்கிற சொல்லை விட்டு சாதம், சாதம் பிரசாதம்லாம் வடமொழியிலிருந்து வந்த, வடத்துல இருந்து வந்த விஷயம். நமக்கு அது இல்லை, நமக்கு சோறு, அடிசல், கும்மாயம், ஊன் சோறு. இன்னைக்கு நம்ம பிரியாணின்னு சாப்பிடக்கூடிய விஷயம் வந்து அந்த காலத்துல ஊன் சோறுன்னு இருந்தது. ஊன் கொழுப்பு, ஊன்னா புலால் உணவு. அந்த புலால் உணவுல ஊன் சோறுங்கிறது சங்க இலக்கிய காலத்துல இருந்தது. அடிசல், இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய குழம்புன்னு சொல்றோமே, சாம்பார், ரசம், இதுக்கெல்லாம் முந்தைய மூத்த சொல் வந்து அடிசில் தான். அடிசில் தான். அதுக்கப்புறம் பின்னாடி வேற வேற வகையா ரொம்ப பிற்காலத்துல தான் அந்த சாம்பார் ரசம்லாம் வந்தது. அவ்வளவு நெடுங்காலமாக சோறு என்கிற விஷயம் நமக்கு இருக்கு. இந்த சோறு உணவு குறித்து இலக்கியங்கள்ல பல கருத்துக்கள் இருக்கு. ஔவையோட பாடல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் சாப்பாடு இல்லாம இருக்க முடியல, அப்படி என்னதான் இந்த சோறு இருக்குன்னு ஒரு வலிந்து வேதனையோடு ஔவை பாடியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த உடலே அந்த ஒரு வேளை சோறுக்கு தானே இருக்கு அப்படின்னு அவங்க பாடிய பாடல், ஔவையினுடைய பாடல் இலக்கியத்துல அவ்வளவு காலம் இருக்கு. அதனால காலகாலமாக நம் உணவை நம் மூத்தோர்கள் செம்மைப்படுத்தி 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 இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்கத்துல வந்திருக்காங்க. ஆனா 1995க்கு அப்புறம், 92 93க்கு அப்புறம் நம்ம படு வேகமாக நம்ம மரபு உணவை தொலைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது என்ன சார் 92 93க்கு அப்புறம்? 92 93களுக்கு அப்புறம் புதிய பொருளாதார கொள்கைகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இடத்துல நம்ம வளர்ச்சி நிறைய வந்தது. நம்மளுடைய தொழில் வளர்ந்தது, பல்வேறு வளர்ச்சிகள் வந்தது. கூடவே பல குப்பை உணவுகளும் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்னொன்னா உள்ள வர ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட நமக்கு தெரியாத ஃபங்க்ஷனல் இன்கிரிடியன்ட் அப்படிம்பாங்க, பல ரசாயனங்கள் நம்ம உணவுக்குள்ள உலாவ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கும் போது நம்ம அம்மா வந்து கொஞ்சம் உப்பு கூட இருக்கா குறையா இருக்கான்னு உப்பு போடுவாங்க அதிகபட்சம். என்னைக்காவது உங்க வீட்டில் மோனோசோடியம் குளூட்டமேட் தூக்கி போட்டு சாம்பார் வைப்பாங்களா? இல்ல ரசம் வைக்கும் போது வந்து கொஞ்சம் பொட்டாசியம் நைட்ரேட் கொண்டு வைப்பாங்களா? ஆனா இன்னைக்கு நம்ம வெளியே போய் சாப்பிடக்கூடிய பல குப்பை உணவுகள்ல இப்படியான ரசாயனங்கள் அவசியம் இல்லாமல், ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும். என்னன்னா அவசியம் இல்லாமல் ஏதோ ஒரு அது பாதுகாப்பா இருக்கணும், ரொம்ப நாள் ஷெல்ஃப் லைஃப் இருக்கணும், ரொம்ப நாள் வந்து அது வந்து கலர்ஃபுல்லா இருக்கணும், நமக்கு வேண்டிய வடிவத்தில் இருக்கிறோம்னு ஏகப்பட்ட குப்பை ரசாயனங்கள் நம்ம உணவுக்குள்ள ஜங்க் ஃபுட்டா கூடிக்கொண்டே இருக்கு. இந்த ரசாயனங்கள்லாம் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு நோயை கொடுத்து விடுமோ என்கிற அச்சம் ஒட்டுமொத்த உலகின் வல்லுநர்களுக்கும் இருக்கு. ஆனால் சந்தை ஒரு பக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்த்து பரவசமடைஞ்சு சாப்பிடக்கூடிய பல உணவுகளுக்கு பின்னாடி இந்த அரசியல் ஒளிந்து கொண்டே இருக்குதா இருக்கு. அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எனக்கு என்ன உணவு வேணும்? நம்ம இப்படியெல்லாம் பேசு பொருளா இருந்து கொண்டிருக்கிற விஷயத்த அலட்சியமா நம்ம வந்து கடந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் தானே சாப்பிட்டுக்கலாம், இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்கலாம் அப்படின்னு வரும்போது மெல்ல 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 ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. வயோதிகத்தில் தான் வரும். நீங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கான ஒரு செய்தி சொல்றேன். பெண்கள்ல வந்து நாங்க கல்லூரியில படிக்கிற காலத்துல வந்து மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும்னு ஒரு கொஸ்டின் உண்டு. பெண்கள்ல மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா ரெண்டே பதில் தான். யாருக்கு வரும்னு கேட்டா ரெண்டே பதில். பாலூட்டாத மகளிருக்கு, திருமணம் செய்யாமல் பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போன nuns and நான் லாக்டேட்டிங் மதர்ஸ், அவங்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரலான்னு படிச்சோம். ஆனா இன்றைக்கு நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, நம்முடைய யாருக்கு புற்றுநோய், பெண்கள்ல யாருக்கு புற்றுநோய் அதிகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா 30ல இருந்து 35 வயதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய பாலூட்டிய, சில வேளைகளில் பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு மார்பக புற்றுநோய் வருது. என்னாச்சு? நான் படிச்சு 30 வருஷம் தான் அது. 30 வருடத்துக்குள்ள இப்படி ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு சூழல். ஆண்களுக்கு வரக்கூடிய, கொஞ்சம் முதிய ஆண்கள் நிறைய இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் புராஸ்டேட் கேன்சர் அப்படின்னு. புராஸ்டேட்ங்கிறது ஆண்களுக்கு மட்டும் ஆண்களுடைய சிறுநீர் பைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட். அந்த கிளாண்ட் வந்து உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிப்பதற்காக இயங்கக்கூடிய கிளாண்ட் புராஸ்டேட் கிளாண்ட். அதுல வரக்கூடிய புற்றுநோய் நாங்கள் படித்த காலத்துல அதெல்லாம் ஒன்லி மேற்கத்தியவர்களுக்கு மட்டும்தான் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய வயோதிக மக்களுக்கு மட்டும் வரக்கூடிய, நம்ம ஊர்ல எல்லாம் எவிடன்ஸே கிடையாது. நாங்க இன்னைக்கு பெருகி ஓடுகிறது புராஸ்டேட் கேன்சர், இங்கேயும் கூடிட்டு இருக்கு. நாமெல்லாம் சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கோம், மஞ்சள் நிறைய சேர்க்கிறோம், அதனால நமக்கெல்லாம் குடல்ல புற்றுநோய் எல்லாம் வராதுன்னு படிச்சோம். கோலன் கேன்சர் வந்து won't be much prevalent in இந்தியான்னு நாங்க படிச்சோம். ஆனா இன்றைக்கு பெருகி வரக்கூடிய ஆண்களுக்கு, குறிப்பா நல்லா புரிந்து கொள்ளணும், ஆண்களுக்கு பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள்ல வயிறு சார்ந்து குடல் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் கூடிக்கொண்டே இருக்கு. நண்பர்களே, ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலத்துல இருக்கும். நமக்கு வராது அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. முன்பெல்லாம் வந்து இந்த புற்றுநோய்ங்கிற வார்த்தை வந்து எங்கேயோ கேள்விப்பட்டோம், யாரோ ஒருத்தங்க இல்லைன்னா ஏதாவது சினிமாக்கள்ல புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு கதையாக காதில் விழுந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்மளுடைய வீட்டுல அருகாமையில பக்கத்து வீட்டுல மாமாக்கு, சித்தப்பாக்கு, தாத்தாவுக்கு எங்கேயோ அந்த சொல் காதுக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தை வரும்போது, இப்ப தாத்தாவுக்கு இப்படி ஒரு விஷயம்னு கேள்விப்பட்ட உடனே வீட்டுல இருக்க பையனுக்கும் பேரனுக்கும் பதட்டம் வருது. அப்பாவுக்கு வந்திருக்க, மரபணு ரீதியாக வரும் என்று படிக்கிறோமே, நமக்கு வந்துருமா?
மரபு இருக்கும் நமக்கு, அதே ஜீன் நம்ம கிட்ட இருக்கும். ஆனா நாம் கவனமாக இருந்தால், நாம் சற்று அக்கறையா இருந்தா, நாம் கரிசனத்தோடு இருந்தா வரணும்னு அவசியமே இல்லை. அந்த ஜீன் வந்து நோயா எக்ஸ்பிரஸ் ஆகாது. அந்த ஜீன் நோயா எக்ஸ்பிரஸ் ஆகாம தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஏராளமான நல் உணவுகள் இருக்கு. அப்ப அந்த நல் உணவுகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய அறிவை நாம் வைத்துக் கொள்ளணும். சில விஷயங்கள்ல அடிப்படை லிட்ரஸி, நாங்க படிக்கிற காலத்துல கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது வந்து யாரோ ஒருத்தர் எழுதுவாங்க, ஓ அவங்கள போய் கம்ப்யூட்டர்ல கொடுத்தா அடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு இருந்தது. ஆனா அப்போ பேச ஆரம்பிச்சாங்க, இல்ல இல்ல எல்லோருக்கும் கம்ப்யூட்டர் நாலேஜ் தேவை. யார் ஒருத்தனுக்கு கணினி தெரியலையோ அவன் ஒரு இல்லிட்ரேட்டாக பார்க்கப்படுவான். கணினியினுடைய அறிவியல் அடிப்படையா தெரியணும் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு அத்தனை பேர் போனுமே ஒரு கணினி தான். ஒரு ஸ்மார்ட் போன் அப்படின்னா அது ஒரு கிட்டத்தட்ட கணினி தான். இன்னைக்கு யாரும் நமக்கு வந்து கணினி இல்லை அப்படின்னு நம்ம தெரியலன்னு சொல்ல முடியாது. அதே அளவுக்கு அதே லிட்ரஸி எப்படி வந்து கணினி அப்படிங்கிறது நம் வாழ்வில் ஒன்றி விட்டதோ அதே அளவுக்கு நமக்கு லிட்ரஸி நம் உணவு பற்றியும் தெரியணும். என் முன்னால் பரிமாறப்படக்கூடிய, என் முன்னால் முன்னிறுத்தப்படக்கூடிய, எனக்கு மிகச்சிறந்தது என்று சொல்லக்கூடிய, நான் கொண்டாடக்கூடிய, என்னுடைய நான் ரசிக்கக்கூடிய என் தலைவர்கள் எதெல்லாம் சிறப்பு என்று ஊடகங்களில் வந்து சொல்கிறார்களோ அவையெல்லாம் சரியானதா, எனக்கானதா, நான் சாப்பிடலாமா, அதில் உள்ள கூறுகள் என்ன என்று தெரியாமல் நாம் எடுக்கக்கூடாது. அந்த லிட்ரஸி நமக்கு அத்தனை பேருக்குமே இருக்கு. அதெல்லாம் டாக்டர் சொன்னா டாக்டர்கிட்ட பத்தியம் கேட்கிற மாதிரி இதெல்லாம் எடுக்கலாமா எடுக்க வேணாமான்னு கேட்கறது மட்டும் முடிஞ்சிறது இல்லை. ஒரு ஒரு வேளை உணவிலும் நம்முடைய அக்கறைகள் இருந்து கொண்டே இருக்கும்.